அனைவருக்கும் வணக்கம். சிவகாமி அருணகிரி, கோவை, நம்பர் நானூற்றி எண்பத்தி ஒம்பது. சிவன் பாடல்கள். திருவுந்தியார் தில்லையில் அருளியது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பெற ஒருங்குடன் வெந்தவா உந்தி பெற ஈரம்பு கண்டிலம் ஏகம்ப தங்கையில் ஓரம்பு முப்புறம் உந்தி பெற ஒன்றும் பெருமுகை மிந்தி பெற தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்தன உந்தி பெற அழிந்தன முப்புறம் உந்தி பெற உய்யவல் லாரொரு மூவரை காவல் கொண்டு எய்யவல் ஆணுக்கே உந்தி பெற இளமுலை பங்கென் உந்தி பெற சாடிய வேள்வி சரித்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தி பெற உருத்திரநாதனு குந்தி பெற ஆவா திருமால் அவிங்க கங்கை கொண்டன் என்று சாவா திருந்தான் உந்தி பெற சதுர்முகன் தாதையன் உந்தி பெற வெய்யவன் அங்கி விழுங்கி திரட்டிய கையை தரித்தன உந்தி பெற கலங்கிற்று வேள்வியன் உந்தி பெற பார்ப்பதியை கை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னடி உந்தி பெற பனைமுளை பாகனு குந்தி பெற புரந்தரை நானொரு பூங்குயிலாகி மரத்தனிலேறினார் உந்தி பெற வானவர் கோனென்றே உந்தி பெற வெஞ்சின வேள்வி வியாத்திரனா துஞ்சின வாபாடி உந்தி பெற தொடர்ந்து பிறப்பற உந்தி பெற ஆட்டின் தலையை வீதிக்கு தலையாக கூட்டிய வாவாடி உந்தி பெற கொங்கை குலுங்கி நின்றென உந்தி பெற உன்னை புகுந்த பகனொளி தொடாமோ கண்ணை பறித்தவ உந்தி பெற கருங்கெட நாமெல்லாம் உந்தி பெற நாமகள் நாசி சிரம்பின மண்பட சோமன் முகன் நெறி உந்தி பெற கருங்கெட நாமெல்லாம் உந்தி பெற நாமகள் நாசி சிரம்பிர மண்பட சோமன் முகன் நெறி உந்தி பெற தொல்லை வினை கெட உந்தி பெற நாள்மறையேனும் மகத்திய மான்பட போம்வழி தேடுமா உந்தி பெற பரந்தன வேள்வி உந்தி பர சூரியனார் தொண்டை வாயினர் பற்களை வாரி தெரித்தவா உந்தி பர புறந்தான் வேள்வியில் உந்தி பர சூரியனார் தொண்டையில் வாயின் பற்களை வாரி நெறித்தவா உந்தி பர மயங்கிற்று வேள்வியன் ஒன்று உந்தி பர தக்கனரென்றே தலையிலன் தார்த்தகன் மக்கனை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வியன் உந்தி பர பாலகனார் கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோல சடை இயற்கை உந்தி பர குமரன் தன் தாதைக்கோ உந்தி பர நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை எறி உந்தி பர உகரில் அருந்தன் உந்தி பர தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரந்தும் இற்றவா உந்தி பர இருவதும் இன்றென உந்தி பர ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசங்காவென் உந்தி பர அதற்பாலும் காவலன் உந்தி பர ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசங்காவல் உந்தி பர அதற்கப்பாலும் காவலென உந்தி பர. திருச்சிற்றம்பலம்.